ஐயனார் குடும்பத்தில் குலதெய்வம் கோயிலில் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வராங்க எல்லோருமே. மறுநாள் காலையில் பாண்டியன் எப்போதும் போல் அவங்க வேலைக்கு கிளம்பி போகிறாங்க. அப்படி வீட்டை விட்டு வெளியில் வரவுமே ஒருத்தங்க பாண்டியன் கிட்ட கேட்குறாங்க, என்னப்பா பாண்டியன் எங்ககிட்ட எதையுமே சொல்லலையே, இப்படி மறைச்சிட்டியே அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட பாண்டியனுமே என்ன சொல்கிறீங்க, எனக்கு எதுவுமே புரியலையேன்னு சொல்கிறாங்க. அதான் நீ அப்பாவாக போறியாம்லா, உனக்கு வாழ்த்துக்கள்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பாண்டியன் ரொம்பவே கோவப்படுறாங்க. டேய் யாருன்னே தெரியாமல் என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்க, வேற யாராவதா இருக்கும், நான் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏப்பா உன்னதான்ப்பா, யார் அந்த வானதி பொண்ணு தானே, அதுதான் இப்போ கர்ப்பமாக இருக்குதாம்லா, அதுக்கு நீ தான் காரணம்னு ஊரெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீ என்னடானா எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி பேசுகிற. அப்போ குழந்தை கொடுத்துட்டு நீ கல்யாணம் வேண்டான்னு நீ நினைக்கிறியோ, இல்லை அந்த பொண்ணை விட்டுட்டு போயிடலான்னு நினச்சியா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பாண்டியனுக்கு ரொம்பவே குழப்பமாக இருக்குது. டேய் உங்கள் வேலையை பாருங்களேன்டா, எதுக்கு அடுத்தவங்க வாழ்க்கையில் வந்து நுழையிறீங்க அப்படின்னு திட்டி விட்டுட்டு பாண்டியன் என்ன செய்யறதுனே தெரியாமல் கடைக்கு வர்றாங்க. கடைக்கு வந்ததுமே அங்கே கண்ணன் ப்ரோ வந்து நம்ம பாண்டியன் கிட்ட பேசுகிறாங்க. ஆமாம் எனக்கு தெரியாமல் எப்படி ஆச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு பாண்டியனுமே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நீங்கள் ரெண்டு பேருமே எப்போதும் பேசிட்டே இருப்பீங்க, அதை நானே பார்த்துருக்கேன், ஆனால் மற்றதெல்லாம் எப்படி ஆச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட பாண்டியன், டேய் என்னடா உளற, நானே ஏற்கனவே தலைவலியில் வந்திருக்கேன், என்னன்னு சொல்லி தொலை ஒழுங்கா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை வானதி கர்ப்பமாக இருக்காங்களாமே, என்கிட்ட சொல்லவே இல்லை, அதுவும் இல்லாமல் உங்களுக்குள்ள எப்படி அதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. டேய் என்னடா பேசுகிற, வர வழியில் யாருக்கனவே ஒருத்தன் கேட்டு இதை தான் என்னைய கடுப்பேற்றிட்டான், இப்போ நீயுமே இதை கேட்குற, என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க பாண்டியன். அதே நேரம் கடையில் பாண்டியன் கிட்ட ரெண்டு மூணு பேர் வந்து அதுக்குள்ளே கேட்டுட்டு போகிறாங்க அதே கேள்வியை. இதை கேட்ட பாண்டியனுக்கு ரொம்பவே கோபம் வருது. டேய் அப்படி என்னதான்டா ஆச்சு, ஏன்டா வானதி கர்ப்பம் அதுக்கு நான் தான் காரணங்கிற மாதிரி ஊரெல்லாம் தம்பளம் அடிச்சிட்டு இருக்காங்க, என்னதான்டா ஆச்சு அப்படின்னு சொல்லி மறுபடியுமே கேட்குறாங்க. அதுக்கு கண்ணன் சொல்கிறாங்க, இன்னைக்கு ஊர் மொத்தமும் உங்கள் ரெண்டு பேரோட நியூஸ் தான் ட்ரெண்டிங் நியூஸே, ஏன்னா அந்தளவுக்கு பரபரப்பாக போய்கிட்டு இருக்குது. வானதி நிஜமாலுமே ரெண்டு மாதம் கர்ப்பமாக இருக்காங்களாம், அதுக்கு காரணம் நீங்கள் தானா அப்படின்னு தான் ஊர் ஃபுல்லாக பொரளியாக இருக்குது. இது பொரளியான்னு தெரியலை, எனக்கு தெரிஞ்சு இருக்குமோன்னு தான் எனக்கும் சந்தேகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. டேய் ஏதோ உண்மையிலே அது பொரளியாக தான்டா இருக்கும், எங்களுக்குள்ள எதுவுமே நடக்கலடா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்புறம் ஏன் இது இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் வருதுன்னு சொல்கிறாங்க. நெருப்பு இல்லாமல் புகையுமா அப்படின்னு சொல்கிறாங்க.
இதை கேட்ட பாண்டியனுக்கு ரொம்பவே கோவம் வருது. டேய் ஒழுங்கா மூடிட்டு வேலையை பாரு அப்படின்ட்டு உடனே வானதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் ஃபோனும் வானதியோட அண்ணன் கையில் இருக்குது. அதனால் அவன் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி தான் வைக்கிறான். திருப்பி ஃபோன் போட்டாலுமே ஃபோன் போக மாட்டேங்குது. எப்படிடா நம்ம இதை தெரிஞ்சுக்கிடன்னு பாண்டியனுக்கு தலையே வெடிக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் பாண்டியனோட கடைக்கு கொஞ்சம் பொறுத்து பாண்டியனோட ஃப்ரெண்டு ஒருத்தன் வர்றான். அவன் வானதியோட தெரு தான். அதனால் அவன்கிட்ட தெரிஞ்சிருக்கும்னு நினச்சி நம்ம பாண்டியன் கேட்குறாங்க, ஆமாம் உனக்கு வானதியை பற்றி ஏதாவது தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த பையனும், ஆ தெரியுமே, வானதி இப்போ வர கர்ப்பமாக இருக்காங்க, அதுக்கு நீங்கள் தான் காரணம்னு தான் எல்லாரும் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம பாண்டியனும், இல்லை நான் அதை பற்றி கேட்கல, இந்த விஷயம் எப்படி வெளியில் தெரிஞ்சதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவருமே, ஏன் உங்களுக்கு விஷயமே தெரியாதா, நடந்த எதுவுமே தெரியாதான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு பாண்டியனுமே, தெரியாம தாண்டா நான் உன்கிட்ட கேட்குறேன், என்னால் வானதி கிட்ட பேச முடியலை, அதனால தான் உன்கிட்ட கேட்குறேன்னு சொல்கிறாங்க. உடனே அந்த ஃப்ரெண்டுமே, இல்லை நேற்று இந்த மாதிரி வானதிக்கு ஒரு அவசர கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க, அது வேற யாரோ இல்லை, அந்த வானதியோட அண்ணன் கூட ஒருத்தன் சுற்றுவானே பிரேம் சொல்லிட்டு அவங்களோட ஃப்ரெண்டு, அவங்கள தான் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு சொல்லி அவசரமாக முடிவு பண்ணாங்க. அதுவும் கோயிலை வச்சு தான் முடிவு பண்ணாங்க. கோயிலை வச்சு தாலி கட்டிடலான்னு சொல்லிட்டு தான் வானதியை ஏமாற்றி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கூட்டிகிட்டு போய் கல்யாணம் நடக்கும்போது தான் வானதி எனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டமே இல்லை, நான் பாண்டியனை காதலிக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனால் யாருமே கேட்குற மாதிரி தெரியலை, எப்படியாவது கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு தான் நினச்சிருக்காங்க. ஆனால் வானதி தான் ரொம்பவே பிடிவாதமாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமும் மறுபடியும் ரொம்பவே கட்டாயப்படுத்தி தாலி கட்ட போகும்போது தான் நான் இந்த மாதிரி பாண்டியனோட குழந்தைய வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்கேன், என் வயிற்றுல ரெண்டு மாதம் சிசு இருக்குங்கிறத சொல்லியிருக்கா. இப்போ நிஜமாவே நீங்கள் ரெண்டு பேரும் தான் இந்த ஊரோட ட்ரெண்டிங் டாப்பிக்கே அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க அந்த நண்பருமே. அதுக்கப்புறம் பாண்டியனுக்கு இப்பந்தான் புரியுது, அப்போ அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக தான் வானதி இந்த பொய்யை கண்டிப்பாக சொல்லியிருப்பா அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அப்புறம் பாண்டியன் வீட்டுக்கு போய் சேரன், சோழன், பல்லவன், நிலா எல்லார்கிட்டையுமே நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. நாம் ஊரில் இல்லாத நேரமாக இந்த கல்யாணத்தை செஞ்சு முடிக்கணும்னு சொல்லி அவசர அவசரமாக இந்த கல்யாண ஏற்பாடை பண்ணியிருக்காங்க. வானதி தான் சாமர்த்தியமாக யோசித்து இந்த மாதிரி ஒரு பொய்யை சொல்லி தப்பிச்சிருக்கா. அந்த பொய் மட்டும் சொல்லலைன்னா கண்டிப்பாக கட்டாய கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. நான் இந்நேரம் என்ன ஆகியிருப்பேன்னு சொல்லி பாண்டியன் ரொம்பவே கண் கலங்குறாங்க. இதை பார்த்த சோழன், இதை பாரு, அவ அண்ணன் ஏற்கனவே கொஞ்சம் சரியில்லாத மாதிரி தான் இருக்குது, அவன் சரியான ரவுடி பயலாக தான் இருக்கிறான், நாம் இதெல்லாம் நேரடியாக தலையிட முடியாது, உடனே போலீஸ் அது இதுன்னு கூட்டிட்டு வந்துருவாங்க.
ஆனால் இதை கேட்காமலும் இருக்கக்கூடாது. அதனால் நாம் ரெண்டு பேரும் மட்டும் போய் என்ன ஏதுங்கிறத கேட்டு பேசிட்டு வருவோம்னு சொல்லி கிளம்புறாங்க. இதை பார்த்த சேரனுமே, யாரு நீங்கள் ரெண்டு பேரும் போய் அமைதியாக பேசி முடிக்கிற ஆளா? ரெண்டு பேரும் சின்ன சண்டையாக இருந்தாலும் அதை ஊதி பெருசாக்குறதுல தான் கில்லாடி, இரு நானும் வரேன்னு சொல்லிட்டு சேரன் கிளம்புறாங்க. அப்போ நிலாவுமே நானும் வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. அதுக்கு வீட்டில் எல்லாருமே, இல்லை நிலா அங்கே எப்படி இருக்குமோ தெரியாது, நீங்கள் இங்கே இருங்கன்னு சொல்லிட்டு நம்ம சேரன் பாண்டியன் சோழன் மூணு பேருமே கிளம்பி போகிறாங்க. வானதி வீட்டுக்குள்ளே பாண்டியன் வந்ததுமே வானதி எங்கேன்னு தான் தேடுறாங்க. அவளை உயிரோடவாது வச்சிருக்கீங்களா இல்லை அடிச்சே கொன்னுட்டீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வானதியோட அண்ணே, இதை பார், எங்கள் வீட்டு பொண்ணு, நாங்கள் அடிப்போம் கொல்லுவோம் என்ன வேணால் செய்வோம், அதை கேட்க நீ யாரு, மொத எங்கள் வீட்டுக்குள்ளே நீ ஏன் வந்தேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கழுத்தை பிடிச்சிட்டு சட்டையை பிடிச்சி சண்டை போடுறாங்க. இதை பார்த்த சேரனுமே, இதை பார், நாம் வந்தது அமைதியாக பேசுறதுக்கு தான், சண்டை போடுறதுக்கு கிடையாது, கொஞ்சம் அமைதியாக இருன்னு சொல்லி பாண்டியனை சமாதானப்படுத்துகிறாங்க. அப்புறம் சேரன் பொறுமையாக சொல்கிறாங்க, இதை பாருங்க, நீங்கள் என்ன நினச்சாலும் பரவாயில்லை, ரெண்டு பேர் விரும்புகிறாங்க, அவங்கள பிரித்து வச்சு வேடிக்கை பார்க்குறது அவ்வளோ நல்லதாக படலை, ரெண்டு பேர்த்தையுமே சேர்த்து வச்சிருங்களேன், சின்ன சிறுசுங்க ஆசைப்படுறாங்க, அதை ஏன் நீங்கள் பண்ணுறதுக்கு இவ்வளோ யோசிக்கிறீங்க? எங்கள் குடும்பத்தில் ஏற்கனவே சோழனுக்கு கல்யாணமாகி இப்போ நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கான், இப்போ வானதியும் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா நிஜமாவே சொல்கிறேன் நல்லபடியாக வாழுவாங்க. நீங்கள் மற்ற இடத்துல அப்படி அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்து அங்கே நல்லா இல்லைன்னா அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு பேசுகிறாங்க. சேரன் சொன்னதை கேட்டு வானதியோட அப்பாவும் யோசிக்கிறாங்க, எப்படியும் நம்ம பொண்ணு கர்ப்பமாக இருக்கான்னு சொல்லிட்டா, அப்படி இருக்கும்போது பாண்டியனுக்கு கட்டி வைக்கிறது தான் சரியாக இருக்கும், வேற யாரும் கட்டிக்கவும் மாட்டாங்க, அதே மாதிரி குடும்ப மானமும் போயிடும் அப்படின்னு வானதியோட அம்மாவை தனியாக கூப்பிட்டு பேசுகிறாங்க. நம்ம சீக்கிரமாகவே ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் செஞ்சு வச்சிருவோன்னு சொல்லிட்டு.